திருமணமான பெண் தன் தாய்க்கு எழுதிய கடிதம் அன்புள்ள அம்மா எல்லா பெண்களைப் போலவே கல்யாண கனவில் கழித்து மனதை கொள்ளையடித்தவரை உங்கள் சம்மதத்துடன் குதூகலமாக ஆடம்பரமாக திருமணம் புரிந்துகொண்டேன் பின்னர் தான் தெரிந்தது வாழ்க்கை சினிமாவில் போடும் சுபத்திற்கு பின்புதான் தொடங்குகிறது என்று வாழ்க்கையில் விரும்புவது விரும்பப்படுவதென்பதையும் தாண்டி நிறைய இருக்கிறது என்று தெரிய வருகிறது எத்தனை பொறுப்புகள் எத்தனை சுமைகள் எத்தனை எதிர்பார்ப்புகள் எத்தனை தியாகங்கள் எத்தனை ஏமாற்றங்கள் நினைத்த நேரத்தில் நிம்மதியாக முழு தூக்கம் கலைந்த நேரத்தில் எழுந்திருக்க முடியவில்லை குடும்பத்தில் மற்றவர் விழிக்கும் முன் நான் விழித்து என் வேலைகளை ஆரம்பிக்க வேண்டியிருக்கு உன்னோடு இருந்த நாட்களில் எனக்கென்ற விருப்பமான உடைகளில் சிட்டாக பறந்து கொண்டிருந்தேன் இங்கே இவர்கள் விரும்பிய உடையில் வளம் வருவதையே விரும்புகின்றனர் இதோ என் தோழியை தோழனை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று உன்னிடம் சொல்லிவிட்டு சென்றது போல் சொல்லி செல்ல இயலவில்லை என் தேவைகளை விட அடுத்தவர் தேவைகளை முன்வைத்தே நான் நடந்து கொள்ள வேண்டியிருக்கு நினைத்த நேரத்தில் தூங்கக்கூட முடிவதில்லை எனக்கு விருப்பமான டிவி நிகழ்ச்சியை கூட பார்க்க முடிவதில்லை சில நேரங்களில் எதற்கு இந்த திருமணம் என்று அலுப்பாக இருக்கிறது இந்த திருமணம் என் சுதந்திரத்தை அல்லவா பறித்துவிட்டது என் சுயத்தை அல்லவா சூறையாடிவிட்டது உன்னிடம் இருந்தபோதே மிக மகிழ்வாக இருந்தேனே உன் மடியில் படுத்துக்கொள்ளணும் போல இருக்கிறது அம்மா உன்னிடம் திரும்ப வந்துவிடலாமா என்று கூட தோன்றுகிறது வேண்டாம் வேண்டாம் என்று நான் சொல்ல சொல்ல ஒரே ஒரு இட்லி போட்டுக்கோ உனக்கு பிடிக்குமேனு பால்கோவா செஞ்சேன்னு நீ பின்னாலேயே வந்து வந்து ஊட்டி விடுவதை பொஞ்சிக் கொள்ள வேண்டும் போலிருக்கிறது எந்த கவலையும் இல்லாமல் உன் அரவணைப்பில் உன் பொஞ்சலில் உன் பாதுகாப்பிலேயே இருந்திருக்க கூடாதா என்று தோன்றுகிறது ஆனால் அடுத்த கணமே நீயும் என் வயதில் என்னை மாதிரிதானே உணர்ந்திருப்பாய் நீ உன் திருமணத்தில் செய்த தியாகங்கள் தானே எனக்கு இந்த அழகிய நினைவுகளை கொடுத்திருக்கிறது நீ அன்று நான் இன்று நினைப்பது போல் நினைத்திருந்தால் நான் என்று இருந்திருப்பேனா நீ செய்த தியாகங்களையும் உழைப்பையும் பாசத்தையும் எதிர்பாரா அன்பையும் நான் திருப்பித்தர வேண்டாமா என்று நினைத்துக் கொள்கிறேன் அதுவும் உன்னிடமிருந்து கற்றதுதான் அப்படி நினைக்கும் வாழ்க்கையே எளிதாக தெரிகிறது தெளிவாக புரிகிறது காலம் செல்ல செல்ல நீ உன் குடும்பத்தை நேசித்தது போல் நானும் என் குடும்பத்தை நேசிக்க ஆரம்பித்து விடுவேன் நீ செய்த தியாகங்களை நானும் செய்ய தயாராகி விடுவேன் உனக்கு நாங்கள் கொடுத்த மன உறுதியை திடத்தை என் குடும்பமும் எனக்கு தரும் ஆமாமா நீ எனக்கு கொடுத்ததை நானும் என் குடும்பத்திற்கு கொடுக்க தயாராகிவிட்டேன் அம்மா என்றும் அன்புடன் உன் தேவதை பெண் அன்பில் ஒரு தாய் பெண் அழகில் ஒரு தேவதை பெண் அறிவில் ஒரு மந்திரி பெண் வெறுப்பில் ஒரு நெருப்பு பெண் வெற்றிக்கு ஒரு மாலை பெண் நட்பில் ஒரு நேர்மை பெண் கண்டிப்பில் ஒரு ஆசிரியர் மொத்தத்தில் பெண் தியாகத்தின் மறு